ஆக்ரோஷமாக காரை விரட்டிய பாகுபலி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய பயணிகள். கோவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் கடந்த சில தினங்களாக கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாகவே இருந்து வருகிறது. கோடை வெயிலின் உக்கிரம் காரணமாக வனப்பகுதியில் கடும் வறட்சி நிலவி வருகிறது. இதனால் உணவு மற்றும் தண்ணீரை தேடி வனவிலங்குகள் ஊருக்குள் வருவது வாடிக்கையாகிவிட்டது. அந்த வகையில் மேட்டுப்பாளையம் பவானி ஆற்றில் தண்ணீர் அருந்திய பாகுபலி யானை சமயபுரம் வழியாக சாலையை கடக்க முயன்றது. அப்போது யானை வருவதை கண்ட காரில் இருந்த பயணிகள் காரை நிறுத்தி யானை வருவதை பார்த்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக பாகுபலி யானை ஆக்ரோஷமாக காரை விரட்டியது. நல்வாய்ப்பாக காரின் டிரைவர் காரை முன்னோக்கி இயக்கி சென்றதால் உயிர் தப்பினார். தொடர்ந்து யானை மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் கோவில் பிரதான சாலையில் கம்பீரமாக நடந்து சென்றது. அப்போது கன்றுக்குட்டி ஒன்று யானை பார்த்து கொண்டே சென்றபோது சற்று நேரம் நின்று அதனை ஒரு முறை முறை முறைத்துவிட்டு மீண்டும் நெல்லிமலை வனப்பகுதிக்குள் சாவகாசமாக நடந்து சென்றது. இதனால் சமயபுரம் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
போலாம் போலாம். டேய்,
போயா மயிலா அப்படி நின்றுக்கலாம்.
எப்படிங்க பிடிச்சிருந்துச்சுன்னா கிழிஞ்சிருக்கும் இன்னைக்கு அவனுக்கு.
போயா போயா காரை கூட இங்க நிறுத்திட்டு இருக்கிறான். இதோ இவர் இப்பதான் பல்ல விளக்கிட்டு இருந்தாரு இங்க.